அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது கருட பஞ்சமி என்றால் என்பதை பற்றி காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யும். அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் இந்த ஆடி மாத தினத்தில் கருட பகவான் பிறந்த தினத்தையே நாம் கருட பஞ்சமி என்று அழைக்கிறோம். இந்த கருட பஞ்சமி என்று விரதம் இருந்தால் நம் கருடனைப் போல பெற்றோர்கள் மீது, அதாவது தாய் மீது அதீத பாசமும் வீரமும் கொண்டு மக்கள் மனதில் திகழ்வோம் என நல்லெண்ணத்தில் இந்த கருட பஞ்சமி நாளில் நாம் விரதம் இருக்க வேண்டும். அன்று கருட பஞ்சமி என்று ஆதிசேஷனையும் வணங்கும் நிகழ்வு வழக்கத்தில் உள்ளது. ஏனென்றால் ஆதிசேஷன் படுக்கைக்கு பயன்படுத்துகிறார் மகாவிஷ்ணு அவர்கள். இவர் கருடனை வாகனமாக பயன்படுத்துகிறார். இதனால் இந்த கருட பஞ்சமி நாளில் இருவரையும் வணங்குவது ஒரு சிறப்பாகும். இந்த நாகபூஜை என்று புற்றுமண் எடுத்து வந்து சகோதரருக்கு காதில் வைத்து, அதாவது வலது காதில் வைத்து வணங்கும் வழக்கம் வழிபாடு அதிக அளவில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நாகனும் கருடனும் பரம விரோதிகள் ஆவார்கள். இவர்கள் இருவரும் ஒன்றுவிட்ட சகோதரர்கள் ஆவார்கள். இவர்களின் பெற்றோர் காசியப்ப முனிவர். அவருக்கு 4 மனைவிகள். முதல் மனைவிக்கு கத்ரு, இரண்டாவது மனைவி நம் கருடனின் தாயான வினதை ஆவார்கள். கத்ருவின் சூழ்ச்சியால் வினதை அடிமையாகிறார்கள். கருடனும் அடிமையாகிறார். இதனால் தன் பெரியம்மா அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றவும் தனது தாயை அடிமையிலிருந்து காப்பாற்றவும் கருடன் அமுத கலசத்தை எடுக்க செல்கிறார். இந்த அமுதத்தை உண்டால் நாகர்கள் சாகாவரம் பெற்று விடுவார்கள் என்ற நோக்கில் இந்திரன் அவர்கள் இதை தடுக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்திரனுக்கும் கருடனுக்கும் பெரிய போர் உண்டாகிறது. இந்த அமுத கலசத்தை எடுத்து கொண்டு செல்வதை தடுத்ததற்காக இந்திரனுக்கும் கருடனுக்கும் பெரிய போர் உண்டாகிறது. இந்திரன் பக்கம் மகாவிஷ்ணு அவர்கள் வந்து கருடனுடன் போர் புரிகிறார். கருடனின் பாசத்தையும் வீரத்தையும் கண்ட மகாவிஷ்ணு அவர்கள் தனக்கு வாகனமாக கருடனை வரவழைக்கிறார். அமுத கலசத்தையும் கொடுத்து நீங்கள் சென்று விடுபட்டு அடிமைத்தனத்தை விட்டு வெளியேறுங்கள் என்றும் பகவான் அவர்கள் அவர்களுக்கு கூறுகிறார்கள். இந்திரனும் கருடனும் நண்பர்களாகின்றார்கள். கருடனின் வீரத்தையும் அன்பையும் பார்த்த பக்தர்கள் அவனை பெரிய திருவடி என்றும் கூறுகிறார்கள். கருடரை பற்றி ராஜா என்று அழைப்பார்கள். கருடன் பட்சிகளுக்கு ராஜா என்று அழைப்பார்கள். இதனால் தான் கருட பஞ்சமி நாளில் இந்த கருட பட்சியை நாம் வணங்குகிறோம். இந்த கருட பஞ்சமி எப்படி தோன்றியது என்றால், ஒரு நாள் ஒரு பெற்றோர்கள் 7 ஆண் மகன்களையும் ஒரு மகளையும் பெற்று எடுத்துவிட்டு அவர்கள் காலமாகிவிட்டதால் அந்த 7 சகோதரர்களும் அந்த தங்கையை தன் கண் போன்று பாதுகாப்பாக வளர்த்து வந்தார்கள். தங்களுக்கு வயல் அதிக அளவில் இருப்பதால் வயலில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள்.
அந்த 7 சகோதரர்களுக்கும் அவர்களுக்கு தினசரி கஞ்சி எடுத்து கொண்டு போய் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை பசியாட்டுவது இந்த தங்கையின் ஒரு முக்கியமான வேலையாக பார்க்கப்பட்டது. அதனில் தங்கையானவள் பெரும் மகிழ்ச்சி கொண்டாள். அந்த சகோதரி இந்த கருட பஞ்சமி நாளில் வயல் வரப்பில் அவர்கள் 7 பேரும் ஒரு நாள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். சகோதரர்கள் அனைவரும் அன்று கருட பஞ்சமி என்று தெரியாமல் அவர்களுக்கு கஞ்சி எடுத்துக்கொண்டு அன்று வயல் வரப்பில் சென்று கொண்டிருந்தாள். அப்போது ஒரு கருட பறவை பாம்பை ஒன்று கொத்தி எடுத்துக்கொண்டு மேலே பறந்து கொண்டு சென்றது. அதன் பிடியில் இருந்து தாங்க முடியாத துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த பாம்பானது விஷத்தை மேலிருந்து கக்கியது. அந்த விஷமானது அந்த பானையின் தலையில் வைத்து கொண்டிருந்த அந்த பானையில் விழுந்தது. அந்த விஷம் முழுவதும் கஞ்சியில் பரவியது. இது தெரியாமல் தன் சகோதரர்களுக்கு கஞ்சை கொடுத்து விட்டாள் அந்த சகோதரி. அவர்கள் அனைவரும் இறந்து விட்டனர். அந்த கஞ்சியை குடித்து தானும் இறக்க முற்பட்டாள் அந்த பெண். அந்த வழியே கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த முதிர்ந்த தம்பதியர் அவளை தடுத்து நிறுத்தி அவளை கருட பஞ்சமி விரதம் இருக்க கடைபிடிக்கச் சொன்னார்கள். விரதத்தின் முடிவில் அந்த புற்றின் மண் ஆகியவற்றை உடன் பிறந்தவர்கள் வலதில் காதில் வைக்கச் சொல்லியும் அவளும் அப்படியே செய்தாள். சகோதரர்கள் அனைவரும் உயிருடன் எழுந்தார்கள். இந்த கருட பஞ்சமி அன்று கருடனை வணங்கினால் நீங்கள் இறந்தவர்களை கூட உயிர் மீட்கச் செய்து கொண்டு வந்த சக்தி வாய்ந்த நாளாக இந்த கருட பஞ்சமி நாள் பார்க்கப்படுகிறது. இந்த கருட பஞ்சமி விரதங்களை பிள்ளைகளுக்காகவும் கணவன் நலனுக்காகவும் சகோதர ஒற்றுமைக்காகவும் குடும்பத்தில் நீண்ட ஆயுள் பெறவும் தாய்ப்பாசத்திற்காகவும் இந்த நாளில் விரதம் இருந்து அனைவரும் நலன் பெற வேண்டும். காலையில் விரதத்தை மேற்கொள்ள முடியாதவர்கள் மாலையில் சென்று பெருமாளை வழிபடலாம். இந்த நிகழ்வு ஆடி மாதத்தில் நிகழ்ந்தால் ஆடி மாதம் வளர்பிறை நாளில் வரப்பட்டதால் இது கருட பஞ்சமி என்று கூறப்படுகிறது. கருடன் என்றாலே அதிக சுமையை தாங்குபவன் ஆவார். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.